நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சுவராஜில் seven three five F E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெஜிஸ்ட்ரேஷன். டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட் அவைலபிளாக இருக்குங்க. டிஎன் எண்பத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. சிங்கிள் கிளச் வந்து வருங்க. பிரேக் ஆயில் பிரேக். வண்டி இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டத்தில் ராஜபாளையம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் சிங்கிள் ஓனர். இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குங்க. ஆர்சியும் கரண்ட்டில் இருக்குது, டேக்ஸும் கரண்ட்டில் இருக்குங்க. வண்டி சேரோடாத வண்டி தான். வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலேருந்து நான்கு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சுவராஜ் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே.